அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த சமுதாயம் ஆண் பெண் உறவுகளை கையாளுற விதமே மாறணுங்கிறது என்னுடைய தாழ்வான ஒரு அபிப்பிராயம். உடல் சார்ந்த சிந்தனைகளை தாண்டி ஆண் பெண் உறவுகளுக்கு வேற எந்த பரிமாணமுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாய தோற்றம் இங்க நிலவுது. இதுவும் ஒரு வகையில பெண்ணடிமைத்தனம்ங்கிறது என்னுடைய வாதம். சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு ஆண் பெண் உறவுகள்ல எப்பயுமே ஒரு பெண் தான் குற்றவாளியாக்கப்படுறா. ஆனா இத சட்டம் அணுகிற விதமே வேற. இதனாலதான் என்னமோ சட்டம் எப்பயுமே ஆண் பெண் உறவுகள்ல ஒரு ஆணை குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டி எல்லா விசாரணைகளையும் செய்கிறது. சமீபத்துல ஒரு சிறுகதை படிச்சேன், போக புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு போகன் சங்கர் அவர் எழுதின சிறுகதை தொகுப்பு அது. அதுல ஒரு சிறுகதை படிச்சேன். அந்த சிறுகதையோட தலைப்பு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இருபத்தெட்டு வயது இளைஞன் வேலை நிமித்தமா திசையன் விலையில ஒரு குவார்டர்ஸ்ல தங்கியிருக்கிறான். பக்கத்து குவார்டர்ஸ்ல ஒரு விதவை பெண் தங்கியிருக்கா. அவளுக்கு ஒரு ஆறு வயதுல சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான். கணவர் வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆக்சிடென்ட்ல உயிர் இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் இந்த பெண் ஒரு வேலையில இருக்கா. அந்த வேலையில இருந்துகிட்டு இந்த ஆறு வயது பையனை பராமரிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த கதையில வர்ற இளைஞன் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவன். அதன் ஏனோ என்னமோ தெரியல, அந்த ஆறு வயது சிறுவன் அவன்கிட்ட ரொம்ப நல்லா ஒட்டிக்கிறான். பக்கத்து வீடு தானே, விளையாட போறது வர்றதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நல்லா ஒட்டிக்கிறான். அந்த சிறுவனுக்கும் ஒரு தந்தையோட அரவணைப்பு தேவையா இருக்கும் இல்லையா? அப்போ அது ஒத்த ஒரு ஆணோட அரவணைப்பு கிடைக்கிறப்போ அவன் அதை நல்லா பற்றிக்கிறான். ஒன்றரை வருஷ காலம் அந்த பையனோட அவன் அந்யோன்யமா பயணிக்கிறான். அந்த சிறுவன் அந்த இளைஞனோட ரூம்ல தான் தூங்குறான். எப்போதும் அவன் கூட தான் இருக்கான். சாப்பாடு அவன்கிட்ட தான் ஊட்டிக்கிறான். அங்கதான் விளையாடுறான். அந்த பையனோட கையை பிடிச்சிக்கிட்டு கடற்கரை சாலையில நடந்து போறது அவ்வளோ ஆனந்தமா அந்த இளைஞனுக்கு இருக்கு. எல்லா விதத்திலையும் ஒரு தந்தை செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அந்த குழந்தைக்கு அவன் செஞ்சுட்டு வரான். அந்த சிறுவனோட தாயார் இந்த இளைஞனுக்கும் சேர்த்தே சமைக்க. இப்படி அந்த வாழ்க்கை ஒரு கனவு போல அழகா பயணிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லா கனவும் கலையும் தானே. அது போல ஒரு நாள் அந்த பெண்ணுக்கு டிரான்ஸ்ஃபர் வருது. அந்த டிரான்ஸ்ஃபர் அதுவும் அவளே வேண்டி கேட்டு வாங்கிட்டு போனான்னு இவனுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இந்த சின்ன பையன் இந்த ஊரை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், இந்த மாமாவை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அழுது அடம் பிடிக்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த இளைஞன் முத முறையா அந்த பெண்ணோட வீட்டுக்கு ஏறி இந்த டிரான்ஸ்ஃபர் வந்தது உண்மையா? நீங்க அதை கேட்டு வாங்குனீங்க அப்படின்னு சொன்னது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறான். அப்ப சொல்றா, எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சொல்றாங்க, சின்ன பையனை வச்சு ஒரு வயசு பையனை வளைச்சி போட பாக்குறா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. அது எங்க சொந்தக்காரங்க காது வரைக்கும் எட்டி அது ஒரு பெரிய பிரச்சனையாவே போச்சு. அதனால நானே எழுதி கொடுத்து நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்றான். இவனுக்கு கோபம் வந்துடுது. எந்த விதமான தவறும் செய்யாம இப்படி ஒரு பழியை நம்ம சுமக்கணுமான்னு சொல்லிட்டு, ஆஹ் இவன் ஒரு இளைஞன் தானே, ஒரு முரட்டுத்தனமான சிந்தனை இருக்கும் இல்லையா? டக்குன்னு என்ன சொல்றான், அப்படிதானே, இதை உண்மையாக்கிட்டா போச்சு, நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அவ ஒரு செகண்ட் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறா. அது மட்டும் இல்லாம ஒரு ஆச்சரியமும் அவளுக்கு வந்துடுது. கொஞ்ச நாழி தன்னை சுதாரிச்சுக்கிட்டு லேசா சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி அவனுக்கு முன்னாடி போயிட்டு அவனோட நெத்தியில அழகா முத்தமிட்டு சொல்றா, எவ்வளவு அன்பு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு அதே நேரத்துல தீர்க்கமா சொல்றா, நாளைக்கு நான் ஊருக்கு போகத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பையனை அழைச்சிட்டு போயிடுறான். அந்த அன்புல எவ்வளவு உண்மை இருந்தா அந்த சின்ன குழந்தைக்காக அவன் தன்னுடைய வயசையும் அந்த பெண்ணோட வயசையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அந்த பெண்ணை அவன் திருமணம் பண்ணிக்கிறேன்னு அவன் சொல்றான். அதே நேரத்துல அவளுக்கு எவ்வளவு அன்பு இருந்தா இந்த சின்ன பையன் எவ்வளவு அன்போட இருக்கான்னு நினைச்சு அவனை ஒரு தாய்மை உணர்வோட அவனை நெத்தியில முத்தமிட்டு போறான். இந்த உறவை தான் சுத்தி இருக்கிறவங்க தப்பா பேசினாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த பையனை அவன் கூட தங்க விடல. அவன் ரொம்ப நாள் அழுதுகிட்டே படுத்திருக்கான். அந்த இளைஞனுக்கு தூக்கமே வரல. ரொம்ப நாழி அந்த சின்ன குழந்தையோட செருமல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் எப்போ அவன் தூங்குனானே தெரியல. தூங்கி காலையில எந்திரிச்சு பார்க்கறான், பக்கத்து வீடு காலியா இருந்தது, அவங்க ஊரை விட்டு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் அந்த கதையை முடிக்கிறார். இதுல பாருங்க, ஒரு குழந்தைக்கு அரவணைப்பா கிடைச்ச தந்தை போன்ற ஒரு உறவு விட்டு போனது, காணாம போனது எதனால? இந்த சமுதாயத்தோட பிற்போக்கு சிந்தனையால. யோசிச்சு பாருங்க. முதல்ல தன்னுடைய உண்மையான தந்தைய அவன் இழந்தது இயற்கையா இருக்கலாம். ஆனா இரண்டாவது முறையா அந்த தந்தைக்கு இணையான ஒரு உறவை அந்த பையன் இழந்தது யாருடைய தப்பு? அந்த பையனோட தப்பா? யோசிச்சு பாருங்க. இந்த கதையில இந்த பையன் மேலேயோ அந்த சிறுவன் மேலேயோ அந்த இளைஞன் மேலேயோ அந்த பெண் மேலேயோ ஏதாச்சும் தப்பு இருக்கா பாருங்க. எந்த தப்புமே கிடையாது. சமுதாயத்தோட பார்வையில தான் தப்பு இருந்தது. அந்த சமுதாயம் அதை கையாண்ட விதத்துல தான் தப்பு இருந்தது.
இந்த பிற்போக்கு சிந்தனை ஒரு பெண்ணை அன்புக்காகவும் பாதுகாப்புக்காகவும் அடிமைப்படுத்தி வைக்கக்கூடிய சிந்தனை என்னைக்கு நம்ம சமுதாயத்தை விட்டு போக போகுதுன்னே நம்மளுக்கு தெரியல. இந்த காலத்து பெண்கள் பொருளாதாரத்துல நல்ல நிலையை அடைஞ்சு சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு தகுதி வந்ததுக்கு அப்புறமும் கூட தங்கள் மேல வீசப்படுற விமர்சனங்களால இன்னமும் இந்த சமுதாயத்துல அடிமைப்பட்டு தான் கிடக்குறாங்க. பெண்ணுக்கான சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்காக இந்த நாடும் சட்டமும் எவ்வளோதான் போராடினாலும் மனுஷனோட மனசுல இருக்கிற ஆதிக்க விலங்குகளை உடைச்சிக்கிட்டு இந்த பெண்களால வெளியில வரவே முடியல இந்த நிமிஷம் வரைக்கும். உறக்க சிந்திங்க. உண்மை எங்கேயோ தூரத்துல இல்லை, உங்களுக்கு பக்கத்து பக்கத்துல தான் எங்கேயோ ஒரு இடத்துல இது போன்ற உண்மைகள் இருந்துகிட்டே இருக்கு. பெண்கள் தான் சிந்திக்கணும். எப்பொழுதெல்லாம் இப்படிப்பட்ட அடிமை விலங்குகள் உங்கள் மேல வீசப்படுதோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் வாழ்க்கையை துவங்குங்க. எல்லாவற்றிலிருந்தும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை போல மீண்டு மேலே வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.